கல்விக்கு பின்னால் என்ன என்பதுதான் முதலே வள்ளுவர் சொல்றார். உங்களுக்கு தெரிந்திருக்கும் திருக்குறள்ல கடவுள் வாழ்த்துல இரண்டாவது குறள், கற்றதனால் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் என்று ஒன்று சொன்னார். கல்வியை பற்றி தான் சொல்லிருக்காங்க. கற்றதனால் கல்விதான் சொல்றார். இப்ப நாம சொன்ன கற்க கசடற அதையும் கல்விதானே. கூறியது கூற மாட்டார் வள்ளுவர். சொல்வதை அழகா சொல்லுவார், திருப்பி சொல்ல மாட்டார். ரிப்பிட்டேஷன் இருக்காது அவருக்கு. ஆனா கடவுள் வாழ்த்தையே இரண்டாவது குறளாக கற்றதனால் அங்க சொல்றார். அப்புறம் அங்கே கற்றபின் இருக்க அதற்கு தகன்னு சொல்றார். அங்க ஒரு கல்வி என்ற அதிகாரம் சொல்றார். இங்க கடவுள் வாழ்த்துல கல்வியை சொல்றாரா என்ன அர்த்தம் என்றால், கல்வி கற்றால், உண்மையான கல்வி கற்றால் கடவுள் நம்பிக்கை வர வேண்டும். அதுதான் கல்வி. கடவுள் நம்பிக்கை மறுக்கின்ற கல்வி நமக்கு வேண்டாம் தான். வள்ளுவர் எடுத்தோன்னு என்ன சொல்றார்? படித்தால் என்ன பயன் என்றால் நட்டால் தொழுதல் என்று சொன்னதால் பரிமேலழகர் என்ன பண்றார்? கற்றதனால் என்பதற்கு ஆகம அறிவுன்னு எழுதுறாரு. ஆகம அறிவு சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற சிவாகமத்தினுடைய முடிவாக இருக்கின்ற சித்தாந்தம் ஆகம அறிவை. ஆகம அறிவுதான் கடவுளை வணங்க வேண்டும் என்று சொல்கிறது அல்லவா? அப்ப கற்றதனால் என்றால் சிவாகமங்கள் போன்ற மெய்நூல்களை கற்றால் என்று அங்கு அர்த்தம். கடவுள் வாழ்த்துல சொல்லுகின்ற கல்வி என்பது தத்துவ கல்வி, மெய்நூற் கல்வி. கல்வி என்று அங்க சொல்றது இல்லையா, அது உலக வாழ்க்கைக்குள்ள கல்வி. கபாலியை பற்றி, கபாலீஸ்வரர் பற்றி பாடினாங்க, கவிதா தான் பாடினாங்க, கட்டிட்ட காலம் மட்டிட்ட முனைய காலம் பாடினாங்க. அந்த பாட்டுக்கு முதல் பாட்டு நமக்கு தெரியும். கபாலீஸ்வரர் கோயிலில் எலும்பை பெண்ணாக்குவதற்காக பெருமான் பாடுகிறார் என்று தெரியும். அந்த பாட்டில் அவர் என்ன செய்கிறார்? முதல் பாட்டில் தான் அந்த பாட்டை சொல்றார். ஒட்டிட்ட பல்கணத்தின் அன்பு உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியும்னு சொல்றார். சிவனடியார்களுக்கெல்லாம் அன்னம்பாளிப்பு நடக்கிறது, அதை பார்க்காமல் போறையே என்பது போல பாடினார். அடுத்து என்ன சொல்றார்? ஒவ்வொரு மாதமும் என்ன நடக்கிறது, திருவிழா என்னென்ன நடக்கிறது கபாலீஸ்வரர் கோயில் சொல்றார். தைப்பூசம் காணாதே போதியோ, கார்த்திகை விளக்கீடு காணாதே போதியோ, ஒன்றொன்றாக அவர் பாடுறார். ஒவ்வொரு மாதம் என்ன நடக்குதோ, உத்தரம் பங்குனி உத்தரம் எல்லாத்தையும் சொல்றார். சேக்கிழார் பார்க்கிறார், திருவிழாக்களை எல்லாம் சொல்லுகின்ற ஞானசம்பந்தர் முதல் பாட்டுல அன்னம்பாளிப்பு தானே சொல்றார், அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு தானே சொல்றார். பெருமானில் நடக்கின்ற திருவிழாக்களை சொல்லுகின்ற பதிகத்துல முதல் பாட்டுல ஏதாவது முதல் திருவிழா சொல்லி பின்னால சொல்லலாம் அல்லவா? அப்படி சொல்லாமல் முதல் பாட்டு சிவனடியார்களுக்கு அன்பு அன்னம்பாளிக்கிறார்கள், அடுத்த பாட்டெல்லாம் திருவிழாக்களை சொல்கிறார்களே என்று எண்ணி பார்க்கிறார். சேக்கிழார் பார்க்கிறார். அந்த பதிகத்துக்கு ஒரு விளக்கம் தருகிறார். என்ன விளக்கம் என்றால், 9 10 பாட்டு இல்லையா, 11 பாட்டு 10 வைத்துக் கொள்ளுங்க. 9 பாட்டுல திருவிழாக்களை சொன்னவர் முதல் பாட்டுல அன்னம்பாளிப்பை சொல்கிறார் என்றால், சைவத்துல கடவுளை வணங்குவது, சிவனை வணங்குவது ஒரு புறம் இருந்தாலும் சிவனடியாரை வணங்குவதுதான் முதல்ல, அதுதான் முதல்ல.
இதுக்கு நமக்கு விறன்மிண்ட நாயனாரே போறோம். எத்தனையோ பேரை சொல்லலாம், விறன்மிண்ட நாயனாரே போறோம். விறன்மிண்ட நாயனார் என்ன தெரியுங்களா? 63 நாயன்மார்களே அவர் நேரா போனால், நமக்கெல்லாம் இப்போ ஒரு விதி இருக்கிறது. இந்த மாதிரி சிவாலயங்களுக்கு மற்ற கோயிலுக்கு வந்தோம்னா மற்ற யாரையும் நம்ம வணங்கக்கூடாது. அது ஒரு முறை. பெரிய ஆளாக கூட இருக்கலாம். நாங்கள் கூட வந்து எங்களை வணங்குறீங்க, நாங்களும் பெரிய ஆளாக இருப்போம் இல்லையோ, ஆனால் கோயிலில் வணங்கக்கூடாது. பெருமானை தவிர கோயில் வளாகத்தில் யாரையும் வணங்கக்கூடாது என்பது ஒரு மரபு. அது ஒரு மரபு, முக்கியமான மரபு. ஆனால் விறன்மிண்ட நாயனார் என்ன பண்றாரு தெரியுங்களா? கோயிலுக்குள்ள போன உடனே எங்க சிவனடியார்னு பார்ப்பார். திருவாரூருக்கு போனா எங்கடா சிவனடியார், சிவனடியாரை வணங்கி விட்டுத்தான் அப்புறம் சிவனை வணங்குவார். அது அவருடைய கொள்கை. மற்ற அடியார்கள் எல்லாம் சிவனை வணங்குவார்கள், சிவனடியாருக்கு தொண்டு செய்வார்கள், அது வேற விஷயம். ஆனால் விறன்மிண்ட நாயனார் மட்டும் என்ன பண்ணுவார்? சிவனடியாரை வணங்கி விட்டுத்தான் சிவனை வணங்குவார். இது விறன்மிண்ட நாயனார் சொல்லிக் கொடுத்ததல்ல, ஞானசம்பந்தர் சொல்லுகிறார். முதல்ல யாரை வணங்க வேண்டும் என்றால் சிவன் அடியாரைத்தான் வணங்க வேண்டும் என்றுதான். மயிலாப்பூர் பாட்டில் சிவனடியார்களுக்கெல்லாம் கட்டித்தல் காணுகிறார்கள் அல்லவா, அந்த அன்னம்பாளிப்பு என்பது ஒரு திருவிழா மாதிரி. மற்ற 9 திருவிழாக்களை காண்பதற்கு முதல் திருவிழாவா இருக்கின்ற அடியாளுக்கு அன்னம்பாளிப்பை பார்க்கலையா, அதை பார்த்தால் போதும், அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்துவிடும் என்பதற்காகத்தான் 9 திருவிழாவை சொல்லிட்டு ஒரு திருவிழா அதுக்கு ஈக்குவல் என்றார். 9 திருவிழாவுக்கு சமமானது எது என்றால் முதல்ல சொல்கின்ற அன்னம்பாளிப்பு என்றுதான். அந்த உதாரணம் என்ன சொல்ல அழகா பாடுறார் சேக்கிழார். அவங்க முதலமைச்சராக இருந்தாங்க ஜெயலலிதா, அப்பதான் அந்த மதிய உணவை ஆரம்பித்து வைத்தாங்க. அவங்க ஆரம்பித்து வைத்த பொழுது அந்த நாள் நான் அந்த பக்கம் போனேன், மயிலாப்பூர் பக்கம் போனேன். அந்த கோயிலில் அழகா முன்ன ஒரு பேனர் பெருசாக போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னன்னா சேக்கிழாருடைய பாட்டு, மண்ணிலே பிறந்தார் பெரும்பையன். யாரோ சொல்லியிருக்கிறாங்க, அதை அப்படியே போடுன்னு சொல்லியிருக்காங்க. மண்ணிலே பிறந்தார் பெரும்பையன் மணிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல், முதல்ல அதான் சொல்றார். அப்புறம் தான் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாவின் உலகவர் முன் வருக என்ற அந்த பதிகத்துக்கு ஒரு பாட்டு விளக்கம் கொடுத்திருக்கிறார் சேக்கிழார். அல்ல மண்ணிலே பிறந்தாருக்கு என்ன பயன் என்றால் அடியார்களுக்கு அமுது செய்வித்தல் தான். அதனால்தான் இளையான்குடி நாராயணார் அடியாருக்கு அமுது செய்தவர் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அன்னம்பாளிப்பு எல்லா இடத்துலையும் நடக்குது. எல்லா கோயிலும் அன்னம்பாளிப்பு நடக்கிறது. அன்னம்பாளிப்பதற்காக கேட்டால் எல்லோரும் நன்மை தாராளமாக கொடுக்குறாங்க. அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? அதைத்தான் அவர் சொல்றார். கற்றதனால் ஆய பயன் என்றால் சிவனை வணங்குகின்ற திருவடி. அதே போல ஞானசம்பந்தர் என்ன சொல்லுகிறார் நமக்கு என்றால், கற்கிறாய் என்று சொன்னால் சிவனடியாரை நீ முதல்ல வணங்க வேண்டும் என்பதுதான். சிவனடியார் மட்டும் இல்லை, சைவத்தினால சிவனடியார்னு சொல்றோம். இறைவனை வணங்குகின்ற யாராயிருந்தாலும் அடியார் தான். இதுக்கு என்ன காரணம்? நாம தான் சொல்றோம், குரு லிங்க சங்கமம் என்று 3 சைவ சித்தாந்தம் 3 வழிபாட்டு சொல்றது. உனக்கு எது முடியுமோ அதை பார்த்துக்கணும். உனக்கு குரு வாய்க்கிறாரா, நல்ல குரு வாய்க்கிறாரா, அதை பார்க்கும் முதல்ல. நாம் கற்றுக்கொள்ள போகின்ற குரு சரியான குருவா இருக்கும், தவறான வார்த்தையை சொல்லக்கூடாது. அதையும் சொல்லி வச்சிருக்காங்க. அதாவது யார் குரு என்றால் யார் குரு? தன்னை அறிய வேண்டும், தலைவனை அறிய வேண்டும். நான் ரெண்டு சொன்னாங்க இலக்கணம். நீ யார் என்று முதல்ல அறியணும். இந்த உயிருக்கு தலைவன் யார்? அப்பன்னி அம்மனி சொன்னாலே அது போல உயிருக்கு தலைவன் யார் என்றால் பெருமான் என்று எண்ண வேண்டும். இந்த இரண்டு எண்ணினால் தான் தன்னை அறியணும், தலைவனை தான் அறியணும், முன்னை வினையில் முடிச்ச விடணும். நமக்கு என்ன வினை செய்திருக்கிறோம், அந்த வினை போவதற்கு என்ன காரணம் என்று முன்னை வினையில் முடித்து விடுவார். அவங்க தான் குருக்கள், மற்றவெல்லாம் குருக்கள் அல்ல என்று சிவபோகசாரத்தில் குருஞான சம்பந்தர் குருக்களுக்கு ஒரு இலக்கணம் சொல்லுகிறார். தன்னை அறியார், தலைவன் தன்னை அறியார், முன்னை வினையில் முடிச்சறியார், பின்னை குருக்கள் என்று பெயரிட்டுக் கொள்ளுவர்கள். அவங்களே பேர் வச்சுவாங்க, நான் தான் குருன்னு அவங்களே பேர் வச்சுவாங்க, மற்றவங்க சொல்ல மாட்டாங்க. பின்னை குருக்கள் என்று பெயரிட்டுக் கொள்ளுவர்கள் அந்தோ தெருக்கள் தனிலே சிலர். எல்லாரும் பல பேர் தான் குருன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் ஞானகுரு யார் என்று வாய்க்க வேண்டும். அது ஒரு பெரிய தவம். நமக்கு வாய்க்கின்ற ஞானகுரு பெரிய தவம். அதனால அந்த ஞானகுரு வாய்ப்பார். பட்டினத்தார் ஒன்று சொல்றார், குருலிங்க சங்கமத்தை மாறி சொல்றார். நாம குரு லிங்க சங்கமம் சொல்லுவோம். ஞானகுரு கிடைத்தால் அவர் தான் நமக்கு வணங்கக்கூடியவர். லிங்கம் என்றால் சிவலிங்கத்தை விட்டு வழிபடுகிறோம். சங்கமம் என்றால் அடியார் வணக்கம். அப்போ குரு வணக்கம், அடியார் வணக்கம், சிவலிங்க வணக்கம், மூன்றையும் திருமூலர் சொல்கிறார்.